இன்ஸ்டாகிராம் மூலம் பிரபலமான vj...அபிநயா இனி ஒரு ஆண்டிற்கு இன்ஸ்டாகிராம் பக்கமே வரமாட்டேன் என்று அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். ஒரு சிலர் அப்பா நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு மெசேஜ் போட்டு அபிநயாவை கடுப்பேத்தி இருக்காங்க. மோசமான வீடியோக்களை வெளியிட்டு அதற்கு விளக்கம் கொடுப்பவர் அபிநயா. இதையே பிசினஸாக மாற்றியிருக்கும் vj...அபிநயா ப்ரமோஷன் வீடியோ ஒன்றை போட்டு அவரை வின வச்சுக்கிட்டாரு. மற்ற இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர் செய்வது போலத்தான் நானும் ப்ரமோஷன் வீடியோ வெளியிட்டேன். இதற்கு இவ்வளவு ஹேட்டர்ஸ் இருப்பாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. நான் சின்னதா வீடியோ போட்டு ப்ரமோஷன் பண்ணி சம்பாதிச்சு ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு இனிமே யாரும் இப்படி பண்ணாதீங்க. எனக்கு சப்போர்ட் பண்றவங்க இருந்தாலும் ரிப்போர்ட் பண்றவங்க என் வீடியோவை பிடிக்கலன்னா ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. பிடிக்கலன்னா நீங்க ரிப்போர்ட் அடிச்சு என் ஐடியாவை ஸ்பாயில் பண்ணாதீங்க. உங்க ஐடியாவை வச்சு உங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம்னு யோசிங்க. அடுத்தவங்க லைஃபை கெடுக்காதீங்க. கூடிய சீக்கிரம் என்னுடைய லைஃப் ஸ்டைல்ல நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு வீடியோவா போடுறேன். அப்ப என்னை ஹேட் பண்ண உங்களுக்கெல்லாம் என்னை பத்தி புரியும்னு நம்புறேன் என்று இன்ஸ்டாவில் வருத்தப்பட்டு போஸ்ட் போட்டு இருக்கிறார். போஸ்ட் போட்டு ப்ரமோஷன் பண்றதில்ல தப்பு. ஆனா உண்மையான விஷயங்களை ப்ரமோஷன் பண்ணுங்க. ஃபேக் ப்ரமோஷன் பண்ணி அதுல வர காசு உங்க உடம்புல ஒட்டுமா அப்படின்னு நீங்க நல்லதா ப்ரமோஷன் பண்ணா மத்தவங்க ஏன் உங்களை ரிப்பேர் பண்ண போறாங்கன்னு அபிநயாவுக்கு எதிராக கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.